மீண்டும் பத்தொன்பது பவுன் மாலையை திருடி ஒரு எம்டி பைக். எம்டி பைக் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, பல நாள் கனவே பாட்டு கூட வந்து பாடுவீங்க. இங்கே பாருங்க தானே,
தனம் தானியம் பகுபௌத்ராய வாகன தொழிலனுகிரகானாம் ஸ்ரீ லக்ஷ்மீ கடாத்தம் சண்முகநாதாய நமோ நமக.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகிறதுக்கு துணையாக இருந்தால் சரியப்பா. Welcome to R J with K J. என்ன சொன்னாலும் வந்து ஆர்ஜே தமிழாவில் கண்டினியூ வந்து இதோட சீரிஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது உகந்தைக்கு வந்த சீரிஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தாண்டி இன்றைக்கி வந்து நம்ம பைக் எடுத்த வீடியோ வந்து நான் காண்பிக்கலை. ஸோ அந்த பைக் எடுக்க போகிறதா வந்து முன்னால் சில வீடியோக்கள் வந்து சொல்லியிருந்தேன். அண்ட் வந்து இதுதான் நம்ம எடுத்த எம்டி பைக். எம்டி பைக் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க, பல நாள் கனவே பாட்டு கூட வந்து பாடுவீங்க. இல்லைன்னு சொன்னால் நியூஸ் ஒன்று வரும். எப்படி சொன்னாலும் வந்து மீண்டும் பத்தொன்பது பவுன் மாலையை திருடி ஒரு எம்டி பைக் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, நிறைய பேர் பண்ணுவீங்க. ஸோ வந்து எல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணிக்கொள்கிறேன். என்ன சொன்னால் பொதுவாக நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நெகட்டிவாக அண்ட் பாசிட்டிவ் அது ரெண்டுமே வந்து கமெண்ட் வர்றது சகஜம். எங்களுக்கும் அதை கேட்டு கேட்டு காதும் பொழிச்சு போயிட்டுது. ஸோ சொல்கிறவங்க எது வேணாலும் சொல்லட்டும், நம்மளோட வாழ்க்கையில் மாற்றங்களை நம்ம தான் ஏற்படுத்திக் கொள்ளணும். நான் வந்து அந்த ஒரு நாள் கனவே பாட்டு வந்ததுக்கப்புறமா எம்டி பைக் எதை கண்டாலும் எல்லோரும் அதே தான் பாட்டு பாடுறாங்க. ஸோ இது வந்து அந்த கனவு பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாலே எடுத்த பைக் வந்து நம்பர் வந்து லேட்டாக தான் கிடச்சிது. ஸோ அதனால் பட்டு இங்கே கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. ஆனால் வந்து நம்மளோட பொஸ்ஸா பிரதர் வந்து பட்டு கட்டினது வந்து அவரோட வாகனத்துக்கு இங்கே தான். அதுக்கப்புறமா வந்து இப்போ இன்றைக்கி நம்மளோட வாகனத்துக்கு வந்து இங்கே பட்டு கட்ட போகிறோம். ஸோ உள்ளே வந்து ஐயட்டெல்லாம் வந்து பேசியாச்சு, பட்டு கட்டலாம். ஸோ அந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லணும். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க கண்டினியூ பார்க்கலாம்.
ஆயிரத்தி எழுநூறுவா.
அது தெரியும், ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி நூறுரூவா இருநூறுவா கூட்டிட்டீங்க. அது கிடையாது. ஆ தேங்காய், ஆ தேங்காய்க்கு இருநூறுவா. ஓகே ஓகே. உங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்தால் அதுக்கப்புறம் பூஜை தட்டு கொடுக்குறேன்னா இருந்து இவர் சொன்னால் இது பூஜைக்கு இல்லை, இது வெளியில் பைக் கட்டுறதுக்காக வேண்டியது பண்ணி அவடத்தில் வேண்டி நம்மளோட மக்களுக்கு அவடத்தில் அப்படி பிரித்து கொடுக்க போகிறோம். அதுதான். ஓகே. ஆ அதை அதை வச்சிருந்தா நீ தான் அப்படி ரெண்டாயிரம் பத்தாயிரம்.
நன்றி.
ம் ஏக்கத்தாமா ஏன் கட்டலாம். நவா குருக்கள்கிட்ட புக் பண்ணி விட்டுடாப்பா. நவா குருக்கள் இன்னும் காண இல்லை. ஓ புக்கிங் காசு புக்கிங் காசு கொடுக்கணும். தம்பி தான் ஒரு நாள் கடமை பாட்டு படிக்கணும் பாடா. எங்க எங்கிட்டையும் தேங்காய் இருக்கா கொஞ்சம் காட்டுறா. தேங்காய் வேண்டிட்டேன் சண்டை பிடிக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். கற்பூரம். ம் இல்லை நான் ஐயாவை கூட்டிகிட்டு வரேன்.
கொளுத்தியா இப்ப?
சரியா உடத்தை வச்சு. ஓகே, என்ன சொன்னால் முதல்ல உள்ள பட்டெல்லாம் வந்து பூஜைக்கு கூட்டத்தை எடுக்கணும். ஸோ பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து பட்டு கட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து புது வாகனங்கள் எடுத்தால் அவங்களோட அவங்களோட மத சம்பிரதாயப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. அதை வந்து சைவ சமயத்தில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வ கோயிலையோ இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு கோயிலில் வந்துட்டு பட்டு கட்டி கொள்வாங்க. அதே வேறு வேறவங்களாக இருந்தால் வந்து அது கிறிஸ்டியன்ஸாக இருந்தால் வந்து அவங்களும் வந்துட்டு பாஸ்டர் மூலமாக ஃபாதர் மூலமாக பேசி ஒன்று வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து அவங்களோட மத ரீதியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. அப்படி இருக்கையில் நம்மளோட மரபு ரீதியாக வந்து நம்ம பண்ணி கொண்டு வர்றது இந்த விஷயம். ஓகே,
சுபஜாதகானாம் என்ன பேர்?
பிரகலாதன் பிரகலாதன்
ஆ பிரகலாத நாமதேசியானாம் சேமஸ்தைரிய வீரிய விஜய.
என்ன உள்ள இந்த வீடியோக்குள்ள இருட்டாக இருந்திருக்கோம்னு சொல்லி பாப்பியே. பிரதர் தானே வீடியோகிராஃபர் ப்ரெஷர் எடுத்து ஒரு ரொம்ப தான் கண்டுபிடிக்காரு. ஓகே, உள்ளே வந்து பூஜையை கொண்டு போயிருக்காங்க தட்டை வந்து. ஸோ பூஜை முடிய வழியில் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டு கட்டி கொள்வாங்க. அந்த பூஜைகள் வந்துட்டு சாதாரணமாக வந்து ஓரளவுக்கான பக்தர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து வேறு பெரிய ஆலயங்கள் வந்து நம்ம ஒப்பீடுகளில் வாரதை விட கொஞ்சம் குறைவாக வாரத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது சொல்லி தெரியாது. ரொம்ப தூரம் இருக்கிறதுனாலையோ இல்லை ஒரு வனப்பகுதியில் இருக்கிறதுனாலையோ வந்து தெரியாது வந்து. ஆனாலும் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கான பக்தர்கள் வந்து உகந்த முருகனை வழிபடுறதுக்காக வேண்டி வராங்க. நிறைய பேர் வந்து நிறைய வரலாறுகள் சொல்லுவாங்க, புராதன வரலாறுகள் சொல்லுவாங்க. இதுக்கான வரலாறுகள் நிறையவே இருக்குது. அவன் வந்துட்டு நிறைய பேர்களோட நிறைய பக்தர்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வச்ச ஒரு கோயிலாக வந்து இந்த உகந்தை முருகன் கோயில் வந்து இருக்குது. ஸோ நம்ம பிரதருக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து நம்மளோட வாகனத்துக்கு இன்றைக்கி பட்டு கட்ட போகிறோம். கட்டிட்டு நல்லபடியாக ஊர் கொண்டு போய் சேர்ப்போம். என்ன சொன்னால் பட்டு கட்டாமல் வரதுக்கு முன்னாலே வந்து நம்பர் தொலைஞ்சிட்டு அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் வரீங்க தானே?
ஓ
ஓகே, ஐயா வந்து வருவார். ஸோ நம்ம முன்னுக்கு முந்தனும். ரைட், நல்ல வேலை. ஏண்டா வரும்போது ஓடி வரும்போது பயங்கரமாக வந்து டஸ்ட் அடிச்சிருந்தது. இப்போ காலையில் கழுவுனதால நேற்று வர்றதுக்கு முன்னாலே சேவிஸ் வந்து போட்டு எடுத்துகிட்டு தான் வந்தது. அப்போ நல்லா நீட்டாக இருந்தது. இங்கே வந்து பானம ரோட்டுக்குள்ளே வந்து என்ட்ரானு சொன்னால் பைக் டோட்டல் டேமேஜ் ஆயிரும். அது வரைக்கும் வந்து நல்லா தான் வந்தது. உள்ளே வந்து வந்து ஃபுல்லாக டஸ்ட்டு. நம்மளோட வாகனம் மட்டும் இல்லாமல் எல்லாரோட வாகனமும் கொண்டு வர திங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து டஸ்ட் அடிச்சு போயிடும். பின்னுக்கு நம்பரை காணும்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. பின்னுக்கு வரக்குள்ள நம்பர் விழுந்துட்டு
நம்ம அப்படியே முடிஞ்சிட்டு காட்டா
இந்த இதுக்குள்ளே தான், பக்கத்தில் தான். அது டெம்பரரி தானே இப்போ, ஒரிஜினல் இல்லை.
டெம்பரரி ஆள் மாதிரி அதானே என்ன இது இது பண்ணி இல்லைண்டா.
ம் ம்
சரி நாங்கள் நாங்கள் ஓ டொனேட் பண்ணி இருந்தா சரிதானே.
இல்லை போக்குள்ள திரும்ப லெமனேட் பண்ணி எடுத்து இதுன்னு சொல்லிக்கலாம்.
இப்படி மாமா அடிச்சு விட்றதோ இல்லை அடிச்சு விட்றதோ
திருநீர் சாத்திடுங்க, பட்டை அடிச்சிடுங்க.
ஓம் அடிக்கணும்னா அடிச்சு விட்றது.
ஆ ஓம் அடிக்கணும், அடிச்சிடுங்க. ம் அடிச்சிடுங்க. ஓமோடைய போவோம்.
ரெண்டு வண்டிக்கும் ஐயா நேரத்துங்க.
ஓ லொக்கா வண்டி ஐயா தான் கட்டினேன்.
இந்த லொரிக்கு
வர்ற லொரி ஒன்று கொண்டு வந்து இங்கே கட்டினேன் நாங்கள். அதுக்கு நீங்கள் அங்கே கட்டினேன்.
நம்ம கட்டினோம் என்ன என்னம்மா தொழில்
ஆ
அதை கொடுத்தாச்சு.
நம்ம பட்டை கொண்டு வந்து கட்டி வரக்கூட வெஹிக்கிள் சிக்னல் ஆகி சிக்னல் இல்லாமல் செஞ்சு போகக்கூட எம் சிக்கல் ஆகி தான் போய்க்காங்க. மச்சின் தான் கொண்டு வந்தவன் பட்டை கட்டி அனுப்பி விட்டேன்.
ஆஹா
நான்
ஆஹா
கொண்டு வந்து இஞ்சாங்க கொண்டு வந்து பட்டை கட்டினேன்.
அது சரி.
எடுத்த உடனே இங்கே எடுத்தேன். ஆனால் செகண்ட் ஹேண்டியா அது முதல் பாவிக்க வைக்க தான்.
ஆ ஜூஸ் செட் வைக்க தானே.
ஓ பெரிய வெஹிக்கிள் உண்டு, அது நமக்கு சரி வர வீடியோ.
ம்
ஓ
ஆ அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான், அந்த பாட்டு, அந்த பாட்டு தான். கண்கள் நீ
பல நாள் கனவு.
பல நாள் கனவே நாள் நினைவே ஏக்கங்கள் தீர்த்தாயே.
பைக் ரெண்டானது இந்த சம்பவத்துல.
வெளியில இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இந்த பாட்டு தான் படிக்கிறாங்க. நம்ம என்னடா செய்யற எம்டி வைக்கு வந்த சோதனை.
பெரிய வாகனம் பண்ணினா அடிக்கலாம்.
ஆ அவரோட இதுக்கு அடிச்சிருந்த அப்படி, அவரோட லோரிக்கு அடிச்ச அப்படி.
இதாக கொஞ்சம் கீழே நான் எங்கட எந்த வெஹிக்கிளுக்கு அடிக்க வடிவா அடிக்கலாம்.
ஆ ஆ ஆர் ஒன் ஃபைவ் அவ்வளோ பேர்.
அது அவுள் பெருசானே அது. ஓ கிட்டல வந்த பைக்கு தான் அது.
ஆஹா ஆ ஆ
யாழ்ப்பாணத்து பைக்கு, யாழ்ப்பாணத்தில் எடுத்துன்னு வந்தது.
ம்
சீ செட் வழியுமே.
இல்லை, R R C
R C R C R C R C
அது எந்த பெரிய வெஹிக்கிள்ப்பா அது?
ஆ வாரு
சைட்டு இல்லலாம்பா. ஒன்பதுக்கு எடுத்தேன்.
ஆ ஒன்பது லட்சத்து.
ஒன்பது லட்சம்.
ஓகே. ஸோ
ஐயா கடும் வருமானம்.
லீசிங் தான், லீசிங் போட்டு கொடுத்த நாலு கொடுத்த அஞ்சு லீசிங்.
<laughs> ஆ ஆ ஆ
அப்புறம் ஜனம் வந்து
அவங்ககிட்ட ஒரே ஏரியா வாங்குறதுக்கு காசு வேணும்.
<laughs>
ஒன்பது பத்து லட்சத்துக்கு எங்கே போகிற நம்ம?
ஓகே. ஸோ தேங்காவில் கற்பூரத்தை கொளுத்தி
தேங்காயை அதான் கொடுத்து கொளுத்தி வச்சு சுற்றி போட்டு அதில் கும்பிட்டு போட்டு சைக்கிளையும் சுற்றி போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்டா.
முருகனை கும்பிட்டுட்டு அவரத்தில் உடைச்சிடுவோம். ஓகே.
சரி,
ம் இந்தாரு
காணும்.
எலும்பு காணும் பா.
தேங்காயை கொடுத்துக்குவோம் வாங்க.
தே- சட்டை வாங்கி
தேசிக்காய் முன்னுக்கும் மின்னுக்கும் வைக்கணும் என்ன?
ஓ வைக்கணும். தேசிக்காயும் வைங்க, உங்களோட கையாலே தேசிக்காய் வைங்க.
சிவராஜ், இந்த சட்டை வாங்கி. கல்லு கல்லு எடுத்துட்டு
ஓகே. அப்பனே முருகா, இந்த தேசிக்காய் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து உண்மையில் ஒரு நிறைய கதை இருக்கி. அதெல்லாம் சொல்லப்போனால் மன வருத்தங்கள் கூட ஐயா. அதெல்லாம் அந்த காலத்து கதைகள். ஆனால் நம்மளை அப்படியே வழி வழியாக தொடர வச்சிட்டாங்க. இனி என்ன செய்யறது? முன்னுக்கு தானே விரதம் இருப்போம், பின்னுக்கு அவோ என்னையா சொல்கிறீங்க? ஓகே. ஸோ தேங்காவில் கற்பூரத்தை நல்லபடியாக கொளுத்தி எடுப்போம்.
அதாங்க நான் கொடுத்து விடுறேன் ஐயா.
ஆ அவர் கொடுத்துருங்க பிரச்சனை கொடுத்துருங்க. அவர் கொடுத்து அவர் கலெக்ஷன் கூட.
பார்த்து லைட்டு
ம் ஓகே ஓகே. பனே முருகா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போகிறதுக்கு துணையாக இருந்தால் சரியப்பா.
மூணு தரம் சொல்லுங்க. அதான் நீங்க இப்படி இருந்தா காசு விடுவாங்க.
வந்ததுக்கு தேங்காய் உடைக்காம வெயிட் பண்ணியிருந்த இதுக்காக தான். ரைட்.
ஸ்ரீ தனம் தானியம் பகு பௌத்ராய வாகன தொழிலனுகிரகானாம் ஸ்ரீ லக்ஷ்மீ கடார்த்தம் சண்முகநாதாய நமோ நமக. தேசிக்காயை வச்சுட்டு தானே ஸ்டார்ட் பண்ணி போட்டு ஏறி வடிவ கும்பிட்டு போட்டு நீ
ஆ ரைட். ஓகே ஐயா, தட்டையும் எடுத்துட்டீங்களா? அப்படியே
ஓ நீங்கள் விடுங்க. சரி ஓகே, நீங்கள் விடுங்க.
சரியா இருக்கா தேசிக்கா? சரியா தானே இருக்கு?
சரி நீங்கள் ஏற்றினீங்க.
ஐயோ அப்பனே முருகா.
ரைட், ஏத்தியாச்சு. வரட்டா, பாய். ஸ்டோரியல் நிறைய இருக்குது. ஸோ இனிமேல் வந்து கண்டினியூவாக நீங்கள் எதிர்பாருங்க. இந்த பைக்கில் இனிமேல் ட்ராவல் தான். அது யஃப்னாவாக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், கொலம்போவாக இருக்கலாம், மலையத்தில் நுவரெலியா கண்டியாக இருக்கலாம், தெற்கு பக்கம் காளிகளாக இருக்கலாம். ஸோ அப்படியே இனிமேல் சுற்றி வர நம்ம வேடனோட அப்படியே பயணிக்க போகிறோம். ஸோ பேர் வேட சி பேர் வேறு வச்சுருந்தோம். ஸோ இதுக்கான பேர் வேடன் தான். ஸோ நம்மளுக்கு ஹெல்மெட்லேயும் கூட அந்த நேம் தான் வந்து இருக்கும். எனக்கு பிடிச்ச நேம் சொன்னால் நிறைய பேருக்கு வந்து சேகு வேராவை வந்து பிடிச்சிருக்கும். அதே மாதிரி பிடல் காஸ்ட்ரோ வந்து பிடிச்சிருக்கும். அண்ட் அதே மாதிரி ஒரு புரட்சிகர ஒரு தமிழில் ஒரு சொல்லிசை பாடகரில் வேடனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னால அவரோட பேரை வந்து இதுக்கு நாங்கள் வச்சுட்டோம். வழிகூடலாம். பல நாள் கனவே.